என்னோட நேம் வந்து இதயராஜா. நான் ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து வந்திருக்கேன். நான் மளிகை கடை வச்சுருக்கேன். கடந்த மூணு வருஷமாகவே varicose vein இருந்தது. ஒரு வருஷமாகவே புண்ணாயிருச்சு காலில். நானும் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் போனேன், ஆனால் எங்கேயுமே குணமாகலை. அதுக்கப்புறம் எல்லாருமே ஆப்ரேஷன் தான் ஒரே முடிவுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் போய் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் வேலூர் சிஎம்சிலேயே போய் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஒரு முப்பது நாள் தான் நல்லா இருந்தேன். மறுபடியும் அதே இடத்துல புண்ணாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஏஎல் ஆரோக்கியான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் இங்கே வந்திருந்தேன். வரப்போ எனக்கு இங்கே வரப்போ நம்பிக்கை இல்லை, எல்லா ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் இது இருக்குன்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் மேமை பார்த்தேன். அவங்க தான் எல்லாமே சொன்னாங்க, இது எதனால் வருது, நீங்கள் என்னென்ன பண்ணணும், நீங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டுட்டு ஒரு ரெண்டாவது நாளே வந்து அட்மிஷன் ஆனேன். ஒரு இருபது நாள் தான் இங்கே இருந்தேன். இந்த இருபது நாளுமே நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்த ஃபீலிங்கே எனக்கு இல்லை. அந்தளவு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இருபது நாளே எனக்கு புண்ணு க்யூர் ஆயிருச்சு. அதே மாதிரி ஃபுட்டு இங்கே வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே சாப்பிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு என்னென்ன தான் சாப்பிடணும்னு ஒரு ஃபுட் சார்ட் போட்டு கொடுத்தாங்க. நீங்கள் வெயிட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க, அதை லாஸ் பண்ணுன்னு சொல்லி டயட் ஃபுட் ஃபாலோ பண்ண சொன்னாங்க. இங்கே இருந்தப்போ மூணு கிலோ குறைஞ்சிட்டேன். அதுவே எனக்கு மிகப்பெரிய ரிலீஃபாக தெரிஞ்சுது என் உடம்புல. இன்றைக்கி இருபது நாள் இங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகிறப்ப காலில் இருந்த புண்ணு சுத்தமாக குணமாயிருச்சு. நான் வீட்டில் போய் என்னென்ன பண்ணணும், எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொன்னாங்க. நான் அந்த மூணு வருஷமாக இருந்த மன நிம்மதியிலிருந்து இன்றைக்கி ரொம்ப ரிலீஃபாக இந்த இடத்த விட்டு நான் போனேன். தைரியமாக இங்கே வரலாம். எல்லாருமே வந்தீங்கன்னா நல்லபடியாக க்யூர் ஆகும். அதுக்கு நூறு சதவீதம் நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.